அவர் சொன்ன பிரமாண்ட கட்சிங்கிறது அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சு கூட வரலாமே.
இது
அஜித் என்ன சாதாரண ஆளா?
நடக்கிற விஷயம்.
ஆசைப்படுறாரு, கண்டிப்பா ஆசைப்படுறாரு.
அதிமுக கூட்டணி முறியணும்னு அண்ணாமலை விரும்புறாரு.
எடப்பாடி முறிக்கலான்னு எல்லாரும் சொல்றாருங்க இல்லையா, அதே மாதிரி முறிஞ்சா நல்லதுன்னு அண்ணாமலை ஆசைப்படுறாரு. அண்ணாமலை எடப்பாடியை விட ஒரு பெரிய அணியை அமைச்சிருவாருங்கிற அச்சத்துல தான் BJP க்குள்ள வந்தார். மக்களவை தேர்தலே வராதவர் BJP க்கு ரெலவன்ஸ் இல்லாத, ரெலவன்ஸ் குறைஞ்ச சட்டமன்ற தேர்தலுக்குள்ள ஏன் வராரு?
தமிழக பாஜக தலைமையில சீமான் வருவாருங்கிறீங்க.
சீமான நிதிஷ்குமார் மாதிரி 18-8 முன்னிறுத்தும். எடப்பாடி கஜா முஜா பண்ணுவாருன்னா அதுக்கு நான் தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணாமலா இருப்பாங்க. சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லுவோம்.
நடக்க வாய்ப்பு இருக்கு.
இதை எடப்பாடி செய்தா அது நடக்கும்.
இப்போ அண்ணாமலை வந்து கூட சீமானை முதல்வராக்க கூட தயாரா இருக்காரு.
என்டிஏ
எடப்பாடி அந்த இடத்துல வச்சு பார்க்க அவர் தயார் இல்லை. அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லை சார்.
இல்லை, நான் எது அது புரிதலுக்காக கேட்குறேன்.
நீங்க you not rush to conclusion.
இவர் அழைப்பு விடுக்கிற மாதிரியான விஷயங்கள் வரும்போது, இந்த செய்தி வரும்போது அங்க கட்சியிலிருந்து இமிடியேட்டா ஒரு ரியாக்ஷன் வருது.
அது எடப்பாடிக்கு பலகீனம், எடப்பாடிக்கு பலகீனம், எடப்பாடிக்கு பலகீனம்.
அப்படிலாம் இல்லை, நாங்க இதாங்க, எங்க முதல்வர் தான், எங்க தலைவர் தான்.
ஜானகிட்ட இருந்து பாடம் படிச்சிருக்கணும்.
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் தெரியா.
திரு எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம் மாதிரி போயிட்டு இருக்காரு. சில கருத்துக்களை பகிர்ந்துகிட்டே இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகள் அவருடைய பேட்டியும் பார்க்க முடியுது. இந்த பேட்டிகள், இந்த உரைகள், இதுக்கு மத்தியில திரு டிடிவி தினகரன் ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. இது கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் மீண்டும் வலியுறுத்துறாரு. அமித்ஷா சொல்றவர் அவர் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன்வைக்கிறாரு. ஸோ இன்னும் அந்த பிரச்சனைகள் இன்னும் முடிஞ்ச பாடு இல்லையோ?
பிரச்சனைகள் முடியாதது காரணம் எடப்பாடி தன்னோட பலம் 19.4% தாங்கிறத ஒத்துக்கணும். ஜெயலலிதா 96ல் வீழ்ச்சி அடைஞ்சாங்க, 98ல் எமர்ஜ் ஆயிட்டாங்க, 99ல் 42% பலமான அணிக்கு தலைவர் ஆயிட்டாங்க. அந்த அணி இன்டாக்டாக அவர் கூட இருந்தது. கூட ஐயா மூப்பனார் ஒரு 7%, ஐயா ராமதாஸ், இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு 50% மேலே வாக்கெடுத்து வெற்றி பெற்றாங்க. அது வரலாறு. 2009ல் ஜெயலலிதா அம்மையார் தோத்தாங்க. தோற்று அவங்களுக்கும் முத்தமிழறிஞர் கலைஞருக்கும் புரட்சித்தலைவர் அம்மாவுக்கு இடையில வித்தியாசம் 5%.
10% விஜயகாந்தை சேர்த்தாங்க, ஜெயித்தாங்க. அப்போ அவங்களுக்கும் முதலிட கட்சிக்குள்ள வித்தியாசம் 5% இருக்கும்போது அவங்க தனியாட்சிங்கிறதுல உறுதியாக நின்னாங்க, பெரிய கூட்டணியை கட்டமைச்சாங்க. ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு 19.4% தான் இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் தனியாட்சி தனியாட்சின்னு சொன்னீங்கன்னா நான் ரெண்டாவது இடத்த உறுதிப்படுத்திக்கிறேன், ரெண்டாவது இடத்த உறுதிப்படுத்திக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறது தான் அது அர்த்தம். வெற்றி பெறணுங்கிற நோக்கம் உங்களுக்கு கிடையாது. மக்களவைத் தேர்தலே நீங்கள் பாஜக கூட கூட்டணிக்கு வராதவங்க சீட்டு தகராறுல 6 தான் தருவேன் நீங்கள் சொல்ல 12 அண்ணாமலை கேட்க பிரேக் ஆயிடுச்சு. அது பிறகு சட்டமன்ற தேர்தலில், அப்புறம் மக்களவைத் தேர்தலில் சட்டமன்ற இடைத்தேர்தலில் நீங்கள் வாங்கின தோல்விகளை பரிசீலனை பண்ணி பார்க்கணும். அதிமுக முதல் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் லதா போன்றவர்கள்லாம் பிரச்சாரம் பண்ணி வந்த புதுச்சேரியில் நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, அதனால் தோத்துட்டேன்னு சமாளிக்க முடியாது. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத இன்னொரு கட்சியோட நீங்கள் கீழே போயிருக்கீங்க, 4வது இடத்துக்கு போயிருக்கீங்க. இடைத்தேர்தலில் நீங்கள் 2019 ஒரு கணிசமான இடங்களில் ஜெயித்து மீதி ஒரு கணிசமான இடங்களுக்குள்ள ரெண்டாவது வந்தீங்க, எங்கேயும் மூணாவது போகலை. ஆனால் இங்கே நீங்கள் பாஜக ரெண்டாவது இடம், நீங்கள் மூணாவது இடம். நீங்கள் மூணாவது இடம் போனால் கூட பரவாயில்ல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்னு, நீங்கள் 4வது இடத்துக்கும் போயிட்டீங்க. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன ஒரு கட்சிக்கு கீழே நீங்கள் போயிட்டீங்க. இப்படி உங்கள் பலகீனம் திருநெல்வேலியில் கூட்டணி இருந்தும் 8% தான், ராமநாதபுரத்தில் கூட்டணி இருந்தும் 9% தான். இப்படி நீங்கள் பெரிய பலகீனத்தை அடைஞ்சிருக்கீங்க. மீண்டும் ஜெயலலிதா ஜெயிக்கலையா, பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு பழைய கதைகளை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அது மோடிக்கும் அது உண்மை இல்லைங்கிறத அண்ணாமலை ஒவ்வொரு பார்லிமெண்ட் வைஸ், ஒவ்வொரு அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் அண்ணாமலை தெள்ள தெளிவாக பிஎம்ஓக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு, ஹோம் மினிஸ்டருக்கும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. அப்போ இப்போ
ஸோ இந்த தரவுகளை வச்சு தான் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க BJP.
கண்டிப்பாக இந்த தரவுகளை வச்சு தான் கொடுத்தாங்க. To be frank and open,
இல்லை இல்லை, பாஜக அந்த வழிக்கு கொண்டு வரணும்னு அதிமுக விரும்புது.
to be frank and open, இந்த தரவை எடுத்து கொடுத்தது எங்கள் டீம், நான் மட்டும் இல்லை, எங்கள் டீமில் உள்ள எல்லா நண்பர்களும் சேர்ந்தது அந்த டீம் எடுத்து அண்ணாமலை கையில் கொடுத்துருக்கோம், ஹோம் மினிஸ்டர் கொடுத்துருக்கோம், மோடி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே தரவுகளோடு கூடிய உண்மை. இதை வச்சுக்கிட்டு அவர் ஒரு சில செய்தி தொடர்பாளரை வச்சுக்கிட்டு பார்லிமெண்ட் வேறு அசம்பிளி வேறு, பார்லிமெண்ட் வேறு அசம்பிளி வேறுன்னா உங்களுக்கும் பார்லிமெண்ட் வேறு அசம்பிளி வேறு தான், சீமானுக்கும் பார்லிமெண்ட் வேறு அசம்பிளி வேறு தான். அவர் 2000
இல்லை, அது சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. திரு நயினார் நாகேந்திரன் ஒரு அவங்க கட்சி கூட்டத்தில் பேசும்போது நம்முடைய இலக்கு 2029 சொல்றாரு. அதை மாதிரி இவரும் இந்த ஒரு கம்பேரிசன்ல ஸோ நம்ம கவனம் அதுல இருக்கணும்னு சொல்ல.
சொல்லலாம், நான் சொல்லலாம், நான் மறுக்கல. நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானதி சீனிவாசன், ப்ரொஃபசர் சீனிவாசன், ஹெச் ராஜா எல்லாருமே ஒத்த குரலில் பேசுகிறாங்க. அதில் ஹெச் ராஜா மட்டும் கொஞ்சம் கட்சி இதுக்குள்ளே நிற்பார். பெரும்பாலும் ஆட்கள் ஒத்த குரலில் பேசுகிறாங்க. அண்ணாமலை இந்த டேட்டாஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. என்ன பாஜக தலைமை முடிவெடுக்க போகிறதுங்கிறது அந்த 8 மாதத்துக்கு பிறகு தான் அது தெரியும். அந்த பிப்ரவரியில் தான் அது தெரியும். இதில் அமித்ஷா 4 தடவை கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலை பலத்திற்கேற்ப பங்கீடுங்கிறத கூட்டணியை ஏற்றுக்கிட்டு பலத்திற்கேற்ப பங்கீடுங்கிறத நிற்கிறாரு. அண்ணாமலைக்கு நோக்கம் 10% பலத்துக்குரிய இடம் வாங்கலைன்னா எடப்பாடி பழனிசாமி 29 டிச் பண்ணிடுவாருங்கிறதுல அண்ணாமலை அலர்ட்டா இருக்கிறாரு. நயினாரு எடப்பாடிக்கு கேரக்டர் இடியூசின்கிரேசி தெரியாம 29 தான் முக்கியம்னா உங்க 10% குறைஞ்ச வாக்கு பலத்தில் நீங்க இருந்தீங்கன்னா 29 உங்களை கலத்தி விட்டுட்டு போயிடுவார் எடப்பாடி பழனிசாமிங்கிறத அண்ணாமலை மோடிக்கு தெரிவிக்கிறார்.
ஸோ நீங்கள் 2029 சொல்கிறீங்க, கலட்டி விட்டுருவார் அப்படிங்கிறது. சில பேர் சொல்கிறத பார்த்தா அது முன்னாடி கூட நிகழ்ந்துரும் அப்படிங்கிற 2024 கூட
அதையும் அண்ணாமலை எதிர்பார்க்கிறாரு. அது முன்னாடி நிகழ்ந்தா
முன்னாடி எதிர்பார்க்கிறான்னு முன்னாடி நடந்துரும் நினைக்கிறாரோ.
அண்ணாமலை ஆசைப்படுறாரு. எடப்பாடி அதை செய்யணும்னு அண்ணாமலை ஆசைப்படுறாரு, கண்டிப்பா ஆசைப்படுறாரு.
அதிமுக கூட்டணி முறியணும்னு அண்ணாமலை விரும்புறாரு.
எடப்பாடி முறிக்கலான்னு எல்லாரும் சொல்றாருங்க இல்லையா, அதே மாதிரி முறிஞ்சா நல்லதுன்னு அண்ணாமலை ஆசைப்படுறாரு.
ஆனா முறிஞ்சா என்ன ஆகும்?
அண்ணாமலை எடப்பாடியை விட ஒரு பெரிய அணியை அமைச்சிருவாருங்கிற அச்சத்துல தான் BJP க்குள்ள வந்தார். மக்களவை தேர்தலே வராத ஒரு BJP க்கு ரெலவன்ஸ் இல்லாத, ரெலவன்ஸ் குறைஞ்ச சட்டமன்ற தேர்தலுக்குள்ள ஏன் வராரு? அண்ணாமலையால அரித்மெட்டிக்கலி இவர் அமைக்கிற அணியை விட பெரிய அணியை அமைச்சிருவாரு அண்ணாமலைங்கிற அச்சத்துக்குள்ளதான் உள்ள வந்தார். அப்போ மீண்டும் ஒரு பாஜகவை கூட்டணி ஆட்சியிலேயோ தொகுதி பங்கீட்டிலேயோ கலத்தி விட்டாருன்னா அண்ணாமலையால அண்ணாமலைகிட்ட தான் மீண்டும் மோடி அமித்ஷா வந்தாகணும். நீங்க ஒரு அணி அமைச்சு கொடுங்கன்னு சொல்லும்போது அண்ணாமலை சக்சஸ்ஃபுல்லா மோடி எதிர்பார்க்க அணி அமைச்சு கொடுப்பார்.
அந்த அணி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ யார் இருக்கிறா அந்த மாதிரி புதிய அணி அமைக்கிற மாதிரி?
அந்த அணி அமைக்கிறதுக்கு நிதிஷ்குமார் மாதிரி சீமானை முன்னிறுத்துறதான் அந்த அணியோட நோக்கம். அது 8 விட 20 மேலுன்னு பாஜக நினைக்கிறாங்க.
தமிழக பாஜக தலைமையில சீமான் வருவாருங்கிறீங்க.
சீமான நிதிஷ்குமார் மாதிரி 18 8 முன்னிறுத்தும்.
ஓ, அப்படி சொல்றீங்க.
அதுக்கு தேவையில்லை, 20 இருக்குங்கிறது தான் அமித்ஷாவுக்கு கணக்கு. அப்ப இந்த 20 சரியா இருந்தா
புதுசா ஒன்றை ட்ரை பண்றதை விட ஏற்கனவே இருக்கிறத வச்சு நம்ம வந்துடலாம்.
20 இருக்கு, அந்த 20 நம்ம 11.4க்குள்ள சீட்டை தந்துட்டாங்கன்னா நம்ம அது ஓகேங்கிறதான் டெல்லி தலைமையோட கணக்கு. அதுல எடப்பாடி கஜா முஜா பண்ணுவாருன்னா அதுக்கு நான் தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணாமலா இருப்பாங்க, சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லுவாங்க.
அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குறீங்க.
இதை எடப்பாடி செய்தால் அது நடக்கும்.
உரிக்க முடிவு பண்ணா அல்லது அது நடந்தாலும் இது நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இப்ஸ் அண்ட் பட்ஸ் தான். இது நடந்தா கண்டிப்பா அது நடக்கும். அதனாலதான் பிஎம் அதை விரும்புறாரு, ஆடிட்டர் குருமூர்த்தி விரும்புறாரு. ஆடிட்டர் குருமூர்த்தி பிஎம்கிட்ட பேசும்போது எடப்பாடி 20% இருந்தாலும் எடப்பாடியோட சீமானுக்கு அக்செப்டபிலிட்டி ஜாஸ்தி, 1% மக்கள் மத்தியில் எழும்பி 8% வந்திருக்காருங்கிறத பிஎம் கிட்ட பிஎம் சீமானை பற்றி விசாரிக்கும் போது ஆடிட்டர் குருமூர்த்தி பேசியிருக்கிறாரு. அண்ணாமலை நோக்கம் எடப்பாடி கிட்ட ப்ரொபோஷனேட்டா பலத்துக்குரிய சீட்டு வாங்கணுங்கிறது தான். அவர் தட்டி விட்டா 18% என்டிஏ.
அப்ப அண்ணாமலை வந்து கூட சீமானை முதல்வராக்க கூட தயாரா இருக்காரு. எடப்பாடி அந்த இடத்துல வச்சு பார்க்க அவர் தயார் இல்லை. அப்படி எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லை சார், நீங்க you not rush to conclusion.
இல்லை, நான் எது அது புரிதலுக்காக கேட்குறேன்.
லாபம் தான் எல்லாத்துக்கும் குறி. எடப்பாடி கிட்ட 11.4% ஓகேக்குள்ள லாபம் கிடைக்கும்னா ஓகே. அது இல்லை, நீங்க வந்து 30 சீட் நின்னுங்க, 25 சீட் நின்னுங்க, ஆட்சியில் பங்கு கிடையாது, எங்களுக்கு அவரை சேர்க்கணும், அஜித்தை சேர்க்கணும், சிவகார்த்திகேயனை சேர்க்கணும், அப்படி கதையை விட்டாருன்னா நீங்க சேர்த்துக்கிடுங்க அஜித், சிவகார்த்திகேயன், விஜய் எல்லாத்தையும். நாங்க சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போவோம்ங்கிறவங்க போயிடுவாங்க. அதனால தான் சீமானும் எடப்பாடிக்கு கவுண்டர் அடிக்க தான் 8 மாசத்துக்கு பிறகு ஏன் முடிவுன்னு எடப்பாடி சொல்லும்போது சீமானும் 8 மாசத்துக்கு பிறகு ஏன் 8 மாசத்துக்கு பிறகுன்னு சொல்றாரு.
அவர் சொல்றாரு, நானும் சொல்றேன். ம்.
அப்போ அவரும் தனிச்சு போட்டியிட தான் அவர் விரும்புறாரு. நீங்க முதல்ல சொன்ன மாதிரி அரசியல் களத்துக்குள்ள தானும் 8 மாசம் பிறகு முடிவு சொல்றோம்னா மோடி விரும்புறாரு சீமான் பிஎம் கேண்டிடேட்டுங்கிறத, ஆடிட்டர் சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத ஆடிட்டர் குருமூர்த்தி விரும்புறாரு, அண்ணாமலை விரும்புறாரு, டாக்டர் ஐயா விரும்புறாரு.
ம். சிஎம் கேட்டு.
இந்த நாலும் சீமானுக்கு தெரியும்.
ம்.
சீமானோட நெருக்கத்துல வெல்விஷரா இருக்கவங்களுக்கும் இந்த 4 விஷயமும் தெரியும். அப்போ எடப்பாடி ஒரு தப்பு பண்ணாருன்னா இந்த ஒரு வாய்ப்பு வரும்னு அவரு மாநாட்டில் தான் என் முடிவு அறிவிப்புன்னு சொல்றாரு. To be frank and open, 234லேருந்து தான் அவர் தனிச்சு போறாரு, மாற்றம் இல்லை.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ம்.
அவருக்கும் எடப்பாடி ஒரு அரசியல் பண்ணாருன்னா அதுக்கு மாற்றா ஒரு அரசியல் பண்றதுக்கு இந்த சீமானும் தயாரா இருக்கிறாரு. டாக்டர் ஐயா சீமான்ட்ட அன்பு ஜி.கே. மணி மூலமா கேட்டாரு. ஃபர்ஸ்ட்ல வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, நான் தனிச்சே போறேன், நான் வளர்ந்த முறை பார்த்துக்கலான்னு ஜெனரல் பொலிட்டிக்ஸ் தான் பண்ணாரு. ஒரு கட்டத்துல பார்த்தாரு, தனிச்சு நிற்கிறேன்னு சொன்னா எல்லாரும் தனிச்சு அவர் தான் தனிச்சு நிற்பாருன்னு அதே முடிவுல போடுறான். சீமான் தனிச்சு நிற்பாருன்னு கருத்து கணிப்பெல்லாம் வைக்கிறான். யோ, நான் என்ன முடிவு எடுப்பேன்? என் முடிவு எடுக்க நீ யாரியா? என் முடிவை நான் எடுத்துக்கிறேன், என் முடிவு நான் மாநாட்டில் சொல்றேன். அப்போ இது வந்து 1 to 1ல சீமான் தலைமையில் அணி அமைஞ்சிருமோ? எடப்பாடி பாஜகவை தள்ளி விட்டுட்டா அண்ணாமலையும் ஆடிட்டர் குருமூர்த்தி, மோடிக்கு வெல்விஷர், மோடி, டாக்டர் ராமதாஸ் எல்லாம் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு ஒரு கேசியங்கள் உருவாதுக்கு இடம் கொடுக்குது. 8 மாசம் உருவாகட்டான், சீமானுக்கு அது லாபம் தானே,
ம். இல்ல, சீமானுக்கு லாபம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த இந்த அழைப்பு அவர் நேரடியா சொல்லாட்டா கூட இந்த கட்சியை கூப்பிடுவீங்களா? சீமானா அழைப்பீங்களா? அல்லது விஜய் உங்க கூட வரா? இதெல்லாம் நிச்சயமா அது காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிறார்.
அது தவறே இல்லையே.
அது மாதிரி ம்.
அவர் அழைக்கலாமே, அவர் தாராளமாக அவர் அழைக்கலாம், அவருக்கு உரிமை அது, அதில் தப்பே இல்லையே, அதை அழைக்கலாம், அது தப்பே இல்லை.
ம். ம்.
இப்போ இந்த இடத்துக்குள்ள பலம் நிரூபிச்ச பாஜக ஒரு மார்ஜினலைஸ் பண்ணுவாங்கன்னா பாஜக சீமான ப்ரொஜெக்ட் பண்ண தயாரா இருக்காங்க. ஷுவர், உறுதி உறுதி உறுதி.
அது உறுதி. ம்.
ரவீந்திரன் துரைசாமி சொல்றான், சசிகலா விஷயத்துல ரவீந்திரன் துரைசாமி சொன்னவன் தான் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு ப்ரூவ் பண்ணவன் தான் சொல்றான், எடப்பாடி மார்ஜினலைஸ் பண்ணுனா அவங்க சீமான ப்ரொஜெக்ட் பண்ண தயாரா இருக்காங்க.
ம். இருக்காங்க.
இப்சன் பட் தான்,
ம்.
இல்ல அது அதான் அது நடந்தா சீமான முதல்வர் அதுல உறுதி என்ற
Ifs and buts, ifs and buts தான். 20 தான் முக்கியம், 8ஓட 20 தான் முக்கியம்.
ம்.
ஆனால் 20 அசிங்கப்படுத்தும் கேவலப்படுத்தும்னா 8 ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு தயங்க மாட்டாங்க.
ம். ம். 8 பிளஸ் பிளஸ்ஸா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஆமாம், 8 கூட இது பாமக வந்தா, பன்னீர் வந்தா, தினகரன் வந்தா, இது 18, 18 8 26, தேமுதிக வந்தா 30.
ம். ம்.
அப்போ 30 வர்சஸ் 20 தான். ரெண்டாவது இடம் அண்ணாமலை உருவாக்குற அணி தான் ரெண்டாவது இடம் வரும்.
இப்போ விஜய் அழைப்பு சொல்லும்போது கூட அவங்க இமிடியேட்டா அதுக்கான ஒரு மறுப்பை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே. இவர் அழைப்பு விடுக்கிற மாதிரியான விஷயங்கள் வரும்போது, இந்த செய்தி வரும்போது அங்க கட்சியிலிருந்து இமிடியேட்டா ஒரு ரியாக்ஷன் வருது.
அது எடப்பாடிக்கு பலகீனம், எடப்பாடிக்கு பலகீனம், எடப்பாடிக்கு பலகீனம்.
அப்படிலாம் இல்லை, நாங்க இதாங்க, எங்க முதல்வர் தான், எங்க தலைவர் தான்.
ஜானகிட்ட இருந்து பாடம் படிச்சிருக்கணும். ஜானகி பலம் நிரூபிக்காத சிவாஜிக்கு 50 கொடுத்து அவங்களும் தோத்து சிவாஜி எல்லா இடமும் 5% 6% பொருந்தா கூட்டணி ஆகி அடிபட்டதை எடப்பாடி பாடம் படிக்கலன்னு அர்த்தம்.
ம்.
ஜானகிட்ட இருந்து பாடம் படிச்சிருப்பாருன்னா இந்த அழைப்பை கொடுக்க மாட்டார்.
அழைப்பே கொடுக்க தேவையில்லைங்கிறீங்க.
அவர் உரிமை, நான் அதுல சொல்ல முடியாது.
ஒரு சரி, கொடுக்கறனால பிரயோஜனம் இல்லைங்கிறீங்க.
பல நிரூபிக்காதவர் தன் கையில வராத ஓட்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
ம்.
விஜய் 2024 மக்களவை தேர்தல் அவருக்கு நல்ல களம். பாஜகவும் அதிமுக தனியா நின்னாங்க, திமுக இண்டாக்டா நின்று ஜெயிப்பாங்கன்னு இருந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். ம்.
அப்போ எதிராக திமுகவுக்கு எதிராக 3 பேர் இருக்காங்க. இவரும் ஒரு ஆளா வந்து நின்னா 24 நல்ல பலத்தை நிரூபிச்சிருக்கலாம். இப்போ ஒரு பலம் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not proved, தன் கையில வராத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்?
இப்போ இன்னொரு விஷயம் கேட்கும்போது திரு எடப்பாடி சொல்றாரு, டிடிவியே வந்து சேர்த்துப்பீங்களா அல்லது கூட்டணியில் இருக்கிறாரா அப்படின்னு கேட்கும்போது அதை ஒரு பெருசாக எதிர்ப்பு ஒன்றும் தெரிவிக்கல. வழக்கம் போல் அந்த காலம் பதில் சொன்ன மாதிரியான விஷயத்த சொல்றாரு. ஆனால் திரு ஓபிஎஸ் சமயமாக கேட்கின்ற பொழுது காலம் கடந்து விட்டுங்கிறார். காலம் கடந்து விட்டது, காலம் பதில் சொல்லும் இதுக்கு, அதுக்கு வந்து காலம் கடந்து விட்டது அப்படிங்கிறாரு. ஏன் வந்து ஓபிஎஸ் விஷயத்துல வந்து ரொம்ப ஒரு அதுல இருக்கிற ம்.
தினகரன் தனி கட்சி, தினகரன் தனி கட்சி, 50-50 இருக்கிறாரு.
ம்.
ஓபிஎஸ் விஷயத்துல உள்ள ஓபிஎஸ் சொந்தம் புறவும் தோத்துட்டுன்னா இவரை தூக்கி போட்டுட்டு Mukkulathor community politically vibrant community, இவரை 2017 இவர் கையில தான் அந்த சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் வந்தது, முக்குலத்தோர் கையில இருந்த அந்த அதிகாரம்.
ம். ம். ம்.
அது 2027 26 தோல்விக்கு பிறகு மீண்டும் முக்குலத்தோர் கையில போயிடும். அவங்க பொலிட்டிக்கலி கேப்பபிளா வைப்ரண்டா பொலிட்டிக்ஸ் பண்ண கெப்பாசிட்டி உள்ள கம்யூனிட்டி. இவர் மீண்டும் பன்னீரையும் சேர்த்து தோத்தாருன்னா எடப்பாடியை வச்சு தொடர் தோல்வி தான். அதனால காஸ்ட் நியூட்ரல் இமேஜ் உள்ள பன்னீரை வச்சு அடுத்த கட்ட தேர்தலில் சந்திப்போம்னு இவரை தூக்கி போட்டுருவாங்க. அதனால பிடிச்ச கட்சியை விடக்கூடாதுன்னு பன்னீரை சேர்க்க மாட்டாங்கிறதுல தெளிவாக இருக்கிறார்.
ம்.
One must be alert in politics.
ம்.
அவர் இன்னைக்கெல்லாம் கட்சின்னா எப்படின்னு உங்களுக்கு தெரியும், கம்பெனி தான், கம்பெனி தான் அப்படின்னு நம்ம என்ன இருக்கு, அப்போ அதை விட்டுறக்கூடாது, நம்ம கையில் கிடைச்ச கம்பெனியை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
ரைட்டு. ஆ. கம்பெனி தான் கட்சி இப்போ. ம். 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 ஸோ இந்த ஓபிஎஸ் விஷயத்துல திரு எடப்பாடி எடுத்த முடிவு, எடுத்திருக்கக்கூடிய முடிவு சரியானதுங்கிறீங்க.
அவரை பொறுத்தவரை சரியானதால் எந்த மாற்றமும் இல்லை. நான் இதை திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இல்லை, அவர் கட்சி நிர்வாகி வந்து சொல்றாரு, நான் தயவு செய்து காலை வேணா வந்து சேர்த்துக்குவாங்கன்னு கதறாரு.
எங்க நான் அன்னைக்கே எல்லாரும் என்னோட முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த படித்த சகோதரர்கள்லாம் என்ன சொன்னாங்க, அம்மா சின்னம்மா ஜெயிலிருந்து வந்ததும் அப்படியே மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து கட்சி அம்மா சின்னம்மா கையில் கொடுத்துருவாங்கன்னாங்க. அப்போவே நான் அந்த சகோதரர்கிட்ட சொன்னேன், இவ்வளவுக்குள்ள ஏமாளியா இருக்காதீங்க, இவ்வளவுக்குள்ள இப்போ வைப்ரண்டா பொலிட்டிக் பண்ணக்கூடிய நீங்கள் அதிகாரத்துக்காக தான் சசிகலா அம்மையார் காலில் விழுந்தார் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
அந்த அதிமுக அதிகாரங்கிறதே அவர்கிட்ட வந்துட்டு, ரெட்டையில கையெழுத்து போடக்கூடிய உரிமை அவர்கிட்ட வந்துட்டு, என்னமையா சசிகலா அம்மையார்ட்ட கோப்பாராரு?
ம்.
அவர் விழுந்தது சசிகலா அம்மையார்ட்ட இல்லை, ஜெயலலிதாவுக்கு தோழியாக இருந்த டெலிகேட்டட் பவர் சசிகலா அம்மையார்கிட்ட,
ம். ஒரு அதிகார மையம் இருந்துச்சு, அதை தேவைப்பட்டுச்சு, அதனால.
அந்த அம்மையார்ட்ட தான்.
ம்.
ஸோ இப்போ அவரே அதிகாரம் ஆயிட்ட போது அவர் காலில் உள்ளதுக்கு 1000 பேர் வருவான்.
ம்.
அப்போ அவர் ஏன் இன்னும் சசிகலா அம்மையார் காலில் போய் உள்ள போறாங்க? கருத்தை என்னோட முக்குலத்தோர் சமூக சகோதரர்கிட்ட சொன்னேன். அப்புறம் தான் நான் சொன்னது கரெக்ட்னு இப்போ அவங்க ரியலைஸ் பண்றாங்க. ரவீந்திரன் கரெக்டாக தான் அசஸ் பண்ணி சொல்றாங்கிறத உணர்றாங்க. இப்பவும் அவருக்கு வந்து இது தினகரனா இன்னொரு கட்சி 50-50 வைக்கிறாரு, டீல் பண்ணிக்கலாம். ஓபிஎஸ்னா மீண்டும் பிடிச்சிடக்கூடாதுங்கிற அச்சம் ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் இவங்க 3 பேர் மேலே இருக்குது. ஒரு கட்சியா தினகரனா தூரத்தில் வச்சுக்கலாம், ஒரு லீடரா உள்ள வந்துட்டா ஆபத்து.
அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் ஒரு இடங்களை ஒதுக்கிடும் போது அவருக்கு ஒரு என்ன என்ன எண்ணிக்கையோ அதை கொடுத்துட்டு போயிடலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஆமா,
ஆனால் நீங்கள் பார்ட்டிக்குள்ளே வர்றதுல அவருமே விரும்பலைல்ல, அவருமே அந்த கட்சி நான் இவங்க கேட்கின்ற பொழுது பல நேரங்களில் செய்தியாளர் கேட்குறாங்க, மீண்டும் இந்த மாதிரி இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கானா, நான் தனி பார்ட்டிங்க, தனி இது, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற சொல்.
அவரும் விரும்பல. ஏன்னா மனுஷன் பிராக்டிக்கல் அந்த இடத்துல.
ம்.
ஏனுமே எடப்பாடி நம்மளை பிடிக்க விட மாட்டாருங்கிறதுல ப்ராக்டிக்கலாக இருக்கார்.
ம்.
இது ஓபிஎஸ்க்கு ஒரு ஹோப் இருக்கு.
ம்.
அந்த பொதுச் செயலாளர் தேர்வு செல்லுமா செல்லாதாங்கிறது தேர்தல் ஆணையம் ஒரு ஹோப் இருக்கு ஓபிஎஸ்க்கு.
அது ஒன்று தான்.
ஒன்று தான், வேற ஹோப் இல்லை.
ம். அதில் ஏதாவது நடந்துச்சுன்னா இவர்
அதிசயம் நடந்ததுன்னா அது வாய்ப்பு.
ம்.
50-50 ரெட்டை இலையில ரெண்டு கையெழுத்துன்னு வந்துடும்.
ம்.
ரிமோட் சான்ஸ் தான். பட் ஓபிஎஸ்க்கு ஒரு அதிர்ஷ்டம் உண்டு, அதில் ஏதாவது அதிர்ஷ்டம் அடிக்காதாங்கிறத பார்க்கணும்.
ஸோ நான் தெளிவாக உங்களை கேட்க விரும்புகிறது, இந்த 2026 இந்த ஆட்சியில் பங்குங்கிற இந்த விஷயம் பெரிய அளவில் ஒரு பூதாகரம் ஆகி அது ஒரு விவாதத்துக்கூட ஒரு விஷயமா மாறி வேற ஏதாவது ஒரு சலசலப்பாக வருமா, இல்லை இது இந்த அளவில் மேலே அங்கங்கே பேசி அதை சரி செய்யப்படும் நினைக்கிறீங்களா?
அது எடப்பாடியோட நோக்கத்தை பொறுத்து இருக்கு.
ம். இல்லை நீங்கள் எப்படி கணிக்கிறீங்க?
அதை தான் சொல்ல வர்றேன்.
ம்.
20% இருக்கிறதான் 30% இருக்கிறதாட்டு தொகுதி பங்கீடு போனாங்கன்னா கட்சிகள் வந்து
ம். ம்.
இவரை விட்டு வெளியேறதுக்கு வாய்ப்பு உண்டு.
வாய்ப்புண்டு. ஆ.
வேற ஆப்ஷன் இல்லாதவங்க தான் இவர்கிட்ட இருப்பாப்புல.
ம்.
ஜி.கே. வாசன் அவருக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு?
ம்.
அவருக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? அவரும் நிற்கலாம்.
ம்.
மற்றபடி அண்ணாமலை என்டிஏ ஒன்று அமைப்புன்னு சொன்னால் ஜி.கே.
ம்.
வாசன் அசம்பிளி எலெக்ஷன் அவர்கிட்ட போயிடுவார்.
ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷன் பாஜக நின்னார்.
ம்.
அண்ணாமலை என்டிஏன்னு ஒருத்தர் அமைக்க போறேன்னு சொன்னால் இவருக்கும் எடப்பாடிக்கும் இடையில நிறைய பேர் பேரம் பேசுவாங்க.
ம்.
அப்போ என்டிஏக்கும் அதிமுக இடையில பேரம் பேசுனாங்கல்ல, அதுக்கிடையில பேரம் பேசுவாங்க.
ம்.
ஸோ அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ரெண்டாவது இடத்துக்கு தான் ஃபைட் பண்ணணும்.
ஸோ அந்த புரிதல் அவருக்கு இல்லைன்னு சொல்றீங்க.
இருக்கு,
இல்லை சார், நான் என்ன சொல்றேன், ஒரு கட்சியா ஒரு தலைவர் இல்லை சார், இல்லை சார், நான் ஒரு கட்சியா ஒரு தலைவரா அவர் நம்பிக்கையோட நம்ம இந்த பெர்சன்டேஜ்ல இருந்து மேலே வருவோம், களத்துல வந்து திமுகவிற்கு எதிரான சில விஷயங்கள் நடந்திருக்குது, இப்போ சட்டம் ஒழுங்கு விஷயமாகட்டும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது, அவங்க மக்கள் நல திட்டங்கள் பண்றாங்க, அது வேற விஷயம்.
இல்லைன்னு நான் சொல்ல வரல.
அதை தாண்டி திமுக களத்தை எதிர்ப்பு இருக்கு. வழக்கமாக ஒரு 5 ஆண்டு இருந்தால் ஒரு கட்சிக்கு எதிர்ப்பு இருக்கும், அதை பயன்படுத்தி மேலே வருவோம்னு ஒரு நம்பிக்கையோட கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்லன்னு சொல்றேன்.
அது அந்த நம்பிக்கையோட அளவு வேற.
அவர் ஏன் குறைச்சி தன்னை எடை போட போறாரு?
இல்லை, நீங்க கரெக்டா
19 20 ஏன் அவர் தன்னை குறைச்சிக்க போறாரு?
கண்டிப்பா நான் வந்து நடராஜனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாம இவன் ஓவர் எஸ்டிமேட் பண்ணனால தான் மோடி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி விட்டா நமக்கு எதிராக அகில இந்தியாவில் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, கிராக் டவுன் பண்ணுன்னு சொல்லி அவரை இது பண்ணோம். நம்ம முடிவை மோடி ஏற்றுக்கிட செய்தோம். அதே போல இவரையும் நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை.
சரி,
நீங்க சொல்லக்கூடிய அந்த இதை நீங்க தெளிவாகவே சொன்னீங்க. நலத்திட்ட வழியில ஸ்டாலினுக்கு லாபமும் இருக்கு, ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது எதிர்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள இதுவரை 1967 வந்த மேக்சிமம் 6% தான். இதுதான் மேக்சிமம் எதிர்ப்பு.
அந்த எதிர்ப்பு சதவீதங்க ரொம்ப குறைவுங்கிறீங்க, பிரதிபலிக்கக்கூடிய விஷயம்.
ரொம்ப குறைவு, உணவு பற்ற ரொம்ப குறைவு. ஒன்று கட்சி ஸ்பிளிட் இருக்கணும், அல்லது ஒரு கட்சி கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி வெளியேறி இருக்கணும்.
வெளியே இருக்கணும், வெளியே போகணும்.
இந்த ரெண்டும் இல்லாம வெறும் ஆளுங்கட்சி எதிர்ப்புங்கிறது மேக்சிமம் தமிழ்நாட்டில் 1900
இந்த ரெண்டு விஷயமும் இங்க அப்போ இப்போதைக்கு நடக்க அங்க இந்த வாய்ப்பு இல்லை.
இல்லை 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 இல்லை. இன்னும் சொல்ல போனா கூடுதலாக தேமுதிகவை ஸ்டாலின் உள்ள எடுக்கலாம். இன்னும் அவர்கிட்ட வரக்கூடிய 4 கட்சிகளுக்கு பிஹைண்ட் the scene வந்து எடப்பாடி வெளியே பேசுறாரு, ஸ்டாலின் செயல் வீரராட்டு நான் தர்றது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட் நீங்க கவனிங்கன்னு யார் யாரெல்லாம் எடப்பாடியால அவமானப்படுத்தப்படுறாரோ அசிங்கப்படுத்தப்படுறாரோ உடனே அவர்கிட்ட ஸ்டாலின் பேசுறாரு.
பாமக சொல்றீங்களா?
ஸ்டாலின் யார்கிட்ட பேசுறாருங்கிறது இல்ல,
ராமதாஸ் பாமக கேட்குறேன்.
எடப்பாடியால ஓரங்கட்டப்படக்கூடிய அவமானப்படுத்தக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் ஏதோ ஒரு நட்பை காட்டி ஸ்டாலின் அவங்கள்ட்ட உடனே பேசுறாரு. அதனாலதான் 1ஆம் தேதி இன்னும் பல கட்சிகள் எங்க கூட்டணிக்கு வரும்னு சொன்னாரு. அதுக்கான கால நேரம் இருக்குது.
சரி,
1ஆம் தேதி காலையில 11 மணி பிரஸ் மீட்ல சொன்னாரு, இன்னும் நிறைய கட்சிகள் வரும்னு. அப்போ அவர் சும்மா சொல்லல, எடப்பாடி வெளிப்படையா ஓரங்கட்டக்கூடியவங்கள்ட்ட எல்லாம் ஸ்டாலின் பேசுறாரு.
இல்லை அவர் சும்மா சொல்லணும்னா இங்க வரப்போது ஒரு பிரம்மாண்ட கட்சின்னு சொல்றது அது சும்மாயா?
அது அவருக்கு தான் தெரியும்.
எடப்பாடி சொல்றது
ஸ்டாலின் பேசுறது புதிய கட்சிகள் வருவாங்கன்னு சொல்றது
அதுல உண்மை இருக்கு.
இண்டிகேஷன்ஸ் இருக்கு. அவர் சொன்ன பிரம்மாண்ட கட்சிங்கிறது அஜித் ஒரு கட்சி ஆரம்பிச்சு கூட வரலாமே.
இது நடக்காது.
அஜித் என்ன சாதாரண ஆளா?
இது நடக்கிற விஷயமா?
இல்ல, நான் அவர் பிரம்மாண்டம்னு சொன்னதுக்கு நம்ம ஒரு பதவிரை பொழிப்புரை எழுதணும் இல்லையா?
இது அவர் கிண்டல் பண்ற மாதிரிலாம் இருக்கு.
அது ஆக்சுவலாக பிரம்மாண்டம் ஒரு கட்சி வந்துன்னா வரும்போது நம்ம பார்த்துட்டு போகிறோம், இந்த கட்சி தான் பிரம்மாண்டம் பாரு சொல்லிட்டு போறாரு.
இல்ல அவர் அவர் ம். ம்.
அதுவரை நமக்கு அவராக அதை மூடுமந்திரமாக வைக்கும்போது நம்ம அஜித்துன்னு சொல்லி விஜயும் பல நிரூபிக்காதவர் தான், அஜித் கட்சி ஆரம்பிச்சு வந்தாலும் பல நிரூபிக்காதவருங்கிறத சில பேருக்கு மூளையில உரைக்கிறதுக்கு கிண்டலாக கூட சொல்றதுக்கு நமக்கு உரிமை இல்லையா?
அது சொல்லலாம். கேட்குறேன். கிண்டலா இருக்கேன்னு தான் கேட்குறேன். சார் இல்ல சார், நான் அதான் அப்போ நீ ஆஸ் it is இப்போ நீங்க கணிக்கிறது நடக்கிறது எப்படி நடக்குது வேணா மாறலாம்.
அது தப்பு இல்லை.
பட் உங்களுடைய கணிப்புல வந்து ஸோ இப்போ இருக்கிற மாதிரி இந்த அணி இப்படியே இருக்கும். இந்த 2026 எலெக்ஷன் வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது அதிமுக, பாஜக உள்ளிட்ட அந்த ஒரு டீமு அது அப்படியே இருக்குமா?
இல்லை, அதிமுக பாஜக பிரிய மாட்டாங்க, பிரிய மாட்டாங்க, பிரிய மாட்டாங்க.
அப்படியே தான் தொடர முடியும். ம்.
பிரியதுக்குள்ள வாய்ப்பு 99.9% குறைவு. அதே வேளையில் எடப்பாடி ஈஸியாக ட்ரீட் பண்ண முடியாது, அதுக்குள்ள வெளியேற முடியாது.
ம்.
உள்ளுக்குள்ள இருந்து தான் ரெண்டு பேரும் சண்டை போட்டாகணும்.
ம். ம்.
ஏன்னா வெளியேறினா 2024 பாடம் படிச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இவங்களுக்கும் 24
2024ல.
பாஜகவும் பாடம் படிச்சுட்டாங்க. இவங்களுக்கும் ஒன்றும் தேராது பெருசா, அவருக்கும் தேராது. ரெண்டாயிரத்துக்கு தான் ரெண்டு பேரும் சண்டை போடணும். அப்போ ரெண்டாவது இடத்துக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறதை விட முதல் இடத்துக்கு ஃபைட் கொடுப்போம்னு ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கக்குள்ள வாய்ப்புகள் தான் அதிகம். அண்ணாமலை தன்னோட ஸ்ரூடு பொலிட்டிக்கல் மூவால பிஎம்ஓவோட பிளஸிங்ஸோட தட்டி விட்டா அனாதையா நிற்க மாட்டேன், அனாதையா நிற்க மாட்டேன், என் அண்ணனை முன்னிறுத்தோன்னு அண்ணன் உறுதியானவர், அண்ணன் பணம் கொடுக்காம ஓட்டை வாங்கக்கூடியவர், அண்ணன் கல்லுக்கு பேசுறது கரெக்டு, அண்ணன் மரம் ஏறுறதும் அண்ணன் ஆடு மாடு மேய்க்கிறதும் மக்கள் ஆதரிப்பாங்கன்னு அண்ணனுக்கு அவர் சில அரசியலை பண்ணிட்டு இருக்கிறார்.
ம். நல்ல ஒரு ஒரு பகுதி தான். மிக்க நன்றி Thamizh Alai சார்.
நன்றி.